ஏமா கடைக்காரம்மா, ஒரு சோமா சேர்த்துக்கிறேன்.
ஆ எடுத்துக்கப்பா. யோ என்னய்யா ஒன்னு எடுக்கிறேன்னு ரெண்டு எடுத்துக்கிற?
கை தவறி வந்துச்சுமா, உன்னை போட்டுறேம்மா.
கை தவறுதா உனக்கு? தவறும் தவறும், அந்த கையை வெட்டி விட்டா எப்படி தவறுன்னு பாக்குறேன்.
குளிச்சு எவ்வளோ உஷாரா இது.
அக்கா, பொண்ணு பார்க்க போறோமே, பொண்ணு அழகா இருக்குமா?
யார் அழகை பத்தி பேசுறது, ஒரு அருகதையே இல்ல.
டேய் டேய், அவன் காதுல படுற மாதிரி பேசிட்டு போற. முன்னே ஏற்கனவே கோஷன் போயிட்டான், இப்பயாச்சும் கம்முன்னு வரானே.
வித்யா, எங்க போறீங்க 3 பேரா?
தம்பிக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
3 பேரே போறீங்கள, போற காரியம் உருப்படுமா? ஒரு 5 பேர் வேணா பார்த்தால.
என்னப்பா சொல்ற?
3 பேர் போனா முக்காட்டு வழி ஏறாதுமா, அதனால ஒரு 5 பேர் வேணா போங்களாமா.
எப்படி போகும்போது தடங்கள் போறான் பாரு, காண்டா முருகன்.
ஊர்ல உலகத்துல நம்ம பண்ணிட்டோம், அது வந்தது வருது. இது வந்து தலைமையில நெருப்படி கொட்டின மாதிரி ஓடுறாங்க அப்படியே.
எப்பா போயிட்டான் நாகப்பு. ஏக்கா போயிட்டா. டே நட்டியா வா போவோம், பொண்ணு பார்க்க போலாம் வாங்க. செம்ம கப்புடாப்பா, வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு.
முடியல, எனக்கு வந்தது அடுவுல போயிடுச்சு.
என்ன நித்யா, 3 பேரும் வந்துதான் இருந்தீங்க, பாம்பு முன்னாடி பார்த்துதான் கழிஞ்சு ஓடுறீங்க.
அது ஏங்கா கேக்குறீங்க, ஏதோ தின்னுக்கிட்டே வந்தா எங்க போறீங்கன்னு கேட்டான், கேட்டதுக்கெல்லாம் பதில் சொன்னோம். ஒரு பாம்பு போட்டான் பாரு, வயிற்றுல கித்தெல்லாம் வெளியே வந்துருச்சு.
ஆமா முடியல.
ஆமாண்டி, கண்டதெல்லாம் சொல்றான் அவன். பாம்பு போடாத என்ன பண்ணுவான்?
அவங்க தான் ஊருக்கே தெரியும். இப்ப நீங்க 3 பேரும் எங்க போறீங்க?
அது ஒண்ணு இல்லக்கா, தம்பிக்கு பொண்ணு பார்க்கலான்னு போய்க்கிறோம்.
அதுக்குள்ள அந்த ஆள் வந்து ஒரு பாம்பு போட்டு போயிட்டாரு.
தம்பிக்கு பொண்ணு பார்க்க போறீங்க.
மூஞ்சிக்கா?
ஏ கோண மூஞ்சி கேவிய, உனக்கே அந்த காலத்துல ஒரு வீட்டுக்காரன் கிடைக்கும் போது எனக்கு இந்த காலத்துல பொண்ணு கிடைக்காதே.
ஏய், என்ன பார்த்தா கோண மூஞ்சி கைவின்ற? நான் எவ்வளவு அழகா இருந்தேன் தெரியுமா? நான் சிம்ரான் மாதிரி இருந்தேன் சின்ன வயசுல.
இதெல்லாம் கேட்கணும் நீ என் தலையெழுத்து. சிம்ரான் காதுல கேட்டுச்சின்னு வச்சுக்கோ, உன்னை சின்ன பொண்ணுமாக்கிடும்.
யார் அவன் என்ன சின்ன பொண்ணு ஆக்குருவான் வந்து நிக்க சொல்றா.
ஏய் நில்லு நில்லு நில்லு, தடிக்கு இந்த செத்துற போற. வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா உனக்கு?
ஏய், என்றென்றும் 16 தான் நானு.
16 காரியம் பண்ற மாரி இருந்துக்குன்னு என்றென்று 16ஆ? நீ 16னா இரு, 17னா இரு. ஏக்கா வா, நம்ம போய் பொண்ணை பார்ப்போம்.
வசந்தா பணக்காசிய அது 3 என்ன சொல்லிட்டு போதுங்க.
நல்ல காரியத்துக்கு போகும்போது எப்படி பண்ணுவ நீ?
ஏம்பா அது நானாமா பண்ண முடியாது, அது வந்தது வந்துச்சுன்னா தலையா போட முடியா?
ஐயோ ஒரே நாத்தமா இருக்குது காரணம்.
இதுங்கெல்லாம் வராது, எனக்கு மட்டும் தானே வருது, ஊர்ல யாருக்கும் வராது.
காலையில இருந்து சாமான் தொலைக்கி துணி துவைச்சு சாப்பிட்றதுக்கு 11 மணி ஆயிடுச்சுப்பா.
மனுஷனா அவன் இருந்து சாப்பிட முடியுமா? யோ, என்ன வேலை பண்ற?
இதானடி பண்ண
பண்ண சொரக்கால உப்பு இல்லைன்னு எங்கன்னா சாப்பாடு வாயில வைக்க முடியா? நிம்மதி பசி, சந்தோஷம் பசி, பசி பசி.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடா பேபி, திருட்டு உலகமடா. என்னடா இது, முனியாண்டி முனியாண்டி போட்டாட்டி சண்டை போட்டுக்கிற மாதிரி இதே போய் தீர்த்து வைப்போம் நம்ம. ஏமா என்னம்மா கை காலங்காத்தால கத்திக்கினுக்கிறா?
என்ன நல்ல நேரத்துக்கு வந்து நான் இருந்தாலும் என்னன்னு கேளு. நான் கொஞ்சம்
நான் முனியாண்டி வீட்டுல எதுனா விசேஷமா? தங்கச்சி சொல்லுது நல்ல நேரத்துக்கு வந்தேன் நான் நீ.
ஒரு விசேஷம் இருக்குது.
ஐயோ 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 ஐயோ, என்ன விசேஷம் தானாமா கேட்டேன்.
என்னடா ஓடுற?
பாம்பு போடுறது உங்க வீட்டுல ஒரு விசேஷமா?
என்ன நீ இதுக்கே சொல்றியே, எனக்கு தூங்க முடியுதா, நேரத்துக்கு ஏந்துக்க முடியுதா, என்னால சாப்பிட கூட நிம்மதியா முடியுதாண்ணா?
கரெக்டு தான்மா, நீ சொல்றது கரெக்டு தான். என்னாலே ஒரு நிமிஷம் தாங்க முடியல. நீ எப்படி காலங்காலமா தாங்குறேன்னு எனக்கே புரியலம்மா. ஆனா உன்னை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்குதுமா. ரெண்டுல ஒண்ணு இன்னைக்கு கேட்டுறேம்மா நானு. ஓ பாம்புனியாண்டி, என்னய்யா இது நீ பண்றது உனக்கே நல்லா இருக்குதா?
சாவர பாமா போட்டேன் நானே, எது நல்லா இருக்குதுன்னு கேக்குற?
யோ, சாவல பாம்பு போட்டு எனக்கு ஒரு நாள் தூக்கமா போயிடுயா. எனக்கு கொஞ்சம் தெரியும் தானே, கொஞ்சம் கொடுமை பத்தினுக்கிறியா?
பாரு அங்க
பண்றதையும் பண்ணிட்டு தெக்கு மாடு மாதிரி உக்காந்துங்கிறான் பாரு.
என்ன பேபி, என்ன பஞ்சாயத்து?
ஆமா பஞ்சாயத்து. உனக்கு தலைமை தாங்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு தான் காத்துக்கு நின்றேன். காஞ்ச மூஞ்சி நீ வந்துட்டு தலைமை தாங்கு.
நான் காஞ்ச மூஞ்சி அறுத்து இருக்கட்டும், இதை தீர்த்து வை முதல்ல நீ.
அவர் ஹைகோர்ட்டு நீதிபதி கேஸ் வச்சிருவாரு.
இன்னைக்கு ஒரு முடிவு தெரியாத இந்த ஆளுகிட்ட நான் வாழத்தா இல்லை.
என்னம்மா அப்படி சொல்லிட்டு ஆயிரம் காலத்து பயிர் பண்ணி வாழ்ந்துதாம்மா ஆகணும்.
நான் வாழ்ந்தது இருக்கட்டும், நீ வந்து கொஞ்ச நேரம் வந்து வாழ்ந்துட்டு போ.
அவன் நடு ரோட்ல போட்ட பாம்பே என்னால் சமாளிக்க முடியல, இதுல வேற வாழ்ந்துட்டு போன்னு சொல்ற.
ஏக்கா, பொண்ணு வீடு இந்த தெருவில் தானே?
ஆமாண்டா, அந்த தெருவில் தான் வா.
ஏற்கனவே 2 தடங்கள் ஆகி போச்சு, 3வது தடங்கள் ஆச்சுன்னு வச்சுக்கோ, எனக்கு இத்தோட கல்யாணமே தேவையில்ல.
இது என்னடா தடங்கள? இது மாதிரி 1000 தடங்கள் வந்தாலும் உனக்கு கல்யாணம் நடக்கும்னு விதி இருந்தா கண்டிப்பா நடக்கும்.
கோ என்னக்கா ஏதோ பணம் என்ன வந்துச்சுன்னா சுத்தி நிக்கிறானுங்க.
போனமா இன்னொரு தடங்களா?
ஏய், பொண்ணத்தை பார்த்துட்டு போனா நல்லா தானே இருக்கும், வாடா.
ஏ பேபியா, என்ன எல்லாம் கும்பலா இருக்கிறீங்க? பொணங்கண்ணா என்ன உயிரிச்சா?
பணம் வந்துச்சா பணம் வந்துச்சா நீயே பாத்துக்கோ.
ஐயோ பாபா,
உங்களுக்கும் தெரிஞ்சு பேச இந்த கதை.
எனக்கு தெரிஞ்சு போச்சாவா? ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், இத போய் மறைக்க முடியுமா?
ஊருக்கே தெரியிட்டான், உலகத்துக்கே தெரியிட்டான். அப்படின்னா தப்பு பண்ணிட்டேன் நானு.
எல்லாத்துக்குமே நீ தொல்லைதான்டா. உன் புள்ளைக்கு தொல்லை, உன் பொண்ணுக்கு தொல்லை, உன் பொண்டாட்டிக்கு தொல்லை, ஏன் இந்த தெருவுல நடந்து போறவங்களுக்கு தொல்லை. மொத்தத்துல நீ ஒரு தொல்லடா.
ஆமா நான் தொல்லையா? நீ எத்தனை கேள்விகளுக்கு தொல்லை குத்துக்கிறீ, நீ எந்த வந்து தொல்லைன்னு கேக்குற?
முனியாண்டி கரெக்டா சொன்ன. நேத்து கூட 2 கேள்வி வந்து இவரை பத்தி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு.
கேள்விங்களுக்கு தொல்லை கொடுக்கறது வேற விஷயம், ஆனா பாம்பு போட்டு தொல்லை கொடுக்கறது பெரிய விஷயம். அது தெரியுமா உனக்கு?
டேய், 2 பேரும் ஒரே கூட்டுல ஊர்னா மட்டை தான், திட்டு பசங்க தானே 2 பேரும். அவன் குசு விட்டு ஊரை நார அடிக்கிறான், நீ கேள்விகள்லாம் கையை பிடிச்சி வச்சு ஊரை கேவலப்படுத்துற.
வேற என்ன வித்தியாசங்குது உங்க ரெண்டு பேருக்கா?
இப்படி சொல்ற பேராண்டி, நேத்து கூட கந்தாண்ட இந்த கை பிடிச்சிக்கிறான்டா.
டேய், ஆட்டை கட்சி மாட்டை கட்சி இந்தா ஏன் வீட்டு வைக்கலையே நீ?
என்னடா பண்றது, சின்னதா ஒரு ஆசை.
ஏது இந்த தலைமுடி இந்த தாடி எல்லாம் நடிச்சு பண்ண பேரு இந்த கேள்வி மேல உனக்கு ஆசை வந்துச்சா?
ஆசையுடன் பாசம் வரும், இதில் அந்தரங்கம் கிடையாதம்மா. இது நாள் செல்ல நாள் செல்ல சுகந்தானம்மா.
50ல ஆசை வருதா? குத்துன்னா கோணிக்கா அப்படியே தெரிஞ்சுக்கா.
வருதாமே ஒரு ஆசை 50 வயசுல ரெண்டு தெருவு சுத்தி சுத்தி விளக்கு மாத்தல அடிச்சா வந்துரும் ஆசை.
டேய், அவன் பாம்பு போறான், இவன் கேள்வி கையை பிடிச்சிருக்கிறான். நமக்கு எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை? வாடா போய் பொண்ணை பார்ப்போம்.
ஆமாக்கா, வா போவோம்.
அம்மா, பொண்ணு பார்க்க போறீங்களே, அங்க எதனா கேள்விங்க இருக்குமா?
கைட்டு போயில செத்து போன கோயாவா தோண்டி எடுத்து உட்கார வச்சிருப்பாங்க. அத்த ஒன்னா ரசிக்கிறியா?
அந்த ஆயா அழகா இருக்குமா?
டேய் மான கட்டவன, அது உங்க ஆயாடா.
டேய், எங்க ஆயாவா இருந்தானா உங்க ஆயாவா இருந்தானா? ஆயாவுங்க கூட விளையாடுறதாண்டா ஆயா இருக்கும்.
ஏன்னா என்ன பிரச்சனைக்கு வந்து என்ன பிரச்சனை பேசின்னு இருக்கிற?
யோ பெருசா, எங்க பாம் பிரச்சனை முடியும் சொன்னா கிழவி பிரச்சனை பேசுறீங்க நீ. நாட்டி எவ்வளவு சோகமா இருக்காங்க பாரு.
ஆமா, குசு விட்டாக்கா மூஞ்சில சோகம் தான் வரும், பின்ன ராகமா வரும்?
எனக்கு வருமே ராகம், கேக்குறீங்களா?
இது ராகமா? கல்யாணி ராகமா இல்ல கர்நாடகா சங்கீதமா?
அந்த கர்மத்துல எதுக்கு ராகம் கேக்குறான்? எதுனா கதகளி எதுனா ஆட போறானா?
ராகம் ராகம் இல்ல, அந்த குச்சி குச்சி ராகத்தை கொஞ்சம் பாடி காட்டான்.
ஏம்மா, உனக்கு ராகம்லாம் கிடையாது, தாளம் தான். இப்ப போடுறேன் பாக்கிறியா? டொண்டுனக்கா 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 டொண்டுனக்கா.
நான் ஒன்னும் வெடி வைக்கட்டுமா?
மறுபடியும் வெடியா? எனக்கு பொண்ணு வேணாடா.
என்ன என்ன இல்ல,
நான் ரெடி, நீங்க ரெடியா?
பாத்தேனா ஊரே இந்த வேலை பார்த்து ஓடுது, நான் மட்டும் இருக்கணுமா?
அது சொன்னதும் கரெக்ட் தான், நீயே இருந்துக்கடாப்பா.
கடவுளே, நீ கொடுத்த உடம்பு, நீ கொடுத்த நோய், என்னை பார்த்து எல்லாம் பயந்து ஓடுறாங்களே, எல்லாத்துக்கும் நீ தான் பதில் சொல்லணும்.
உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நாங்கள் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், உங்கள் முழு ஆதரவும் எங்களுக்கு கொடுங்க மக்களே.
நீங்க பண்ற ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.